அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதித்தமிழச்சி. 16/4/2024 சித்திரை மாதத்தின் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை 5:46 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 செவ்வாய் ஹோரை நேரங்கள்ல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல மஞ்சளோடு இந்த ஒரு பொருளை சேர்த்து கட்டி வாராகி தேவி கழுத்துல போட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். குறிப்பாக பணம் சேரும். வாராகி தேவிக்கு தீப வழிபாடு சிறப்பான வழிபாடாக கருதப்படுது. அதை போலவே மஞ்சள் கிழங்கு, வாராகி தேவி கழுத்துல மஞ்சள் கிழங்கு அணிவித்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா என்ன விஷயத்துக்காக என்ன வேண்டுதலுக்காக நம்ம வழிபாடு செய்யறோமோ அது ரொம்ப சீக்கிரமா நடக்கும். அதுவும் செவ்வாய் ஹோரை நேரத்துல பணத்தை ஈர்த்து கொடுக்கும் இந்த பொருளையும் அந்த மஞ்சளோடு சேர்த்துக்கிட்டுங்க. மஞ்சள் நிற கயிறு எடுத்து தாலி சரடுன்னு சொல்லுவோம் இல்லையா, தாலி கயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கயிறுல நீங்க முதல்ல மஞ்சள் கிழங்க கட்டிட்டு அந்த மஞ்சள் கிழங்குல ரெண்டு புறமும் நடுவுல மஞ்சள் கிழங்கு கட்டிக்கோங்க. ரெண்டு பக்கமும், அதாவது அதோடைய வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு ஒரு துண்டு வசம்ப சேர்த்து கட்டி வாராகி தேவி கழுத்துல போடுங்க. எங்க வீட்டுல படம் இல்லைங்க, சிலை இல்லைங்க அப்படிங்கிறவங்க நீங்க ஏற்றி வைக்கக்கூடிய தீபத்துக்கு விளக்குக்கு அதை மாலையாக போட்டு வைங்க. அதுவும் செவ்வாய் ஹோரை நேரத்துல மாலையாக போட்டு அதன் பிறகு அந்த வசம்பை மட்டும் எடுத்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. குறைந்தது 8 நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து தூள் பண்ணி சாம்பிராணியோட சேர்த்து சாம்பிராணி தூபம் போட்டுக்கோங்க. மஞ்சள் கிழங்க நீங்க மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினாலும் சரி, இல்ல 15 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றினாலும் சரி, அந்த மஞ்சள் கிழங்கு எடுத்து தூள் பண்ணி நிலைவாசலுக்கு பொட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை நேரத்துல மஞ்சக்கிழங்கையும் வசமையும் சேர்த்து நீங்க மாலையாக்கி போட்டு வாராகி தேவிட்ட நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனே பலிக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.